1. காசி விஸ்வநாதர் கோவில் இந்தியாவின் பழமையான சிவன் கோவில்களில் ஒன்று. மரணத்திற்கு பிறகு முக்தி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. கங்கை ஆற்றின் கரையில் அமைந்துள்ளதால் சிறப்பு வாய்ந்தது. 2. ராமேஸ்வரம் கோவில் புனித தேசமான ராமேஸ்வரம் ராமாயணத்துடன் தொடர்புடையது. உலகின் நீளமான கோவில் ராமர் கோபுர கலையுடன் அமைந்துள்ளது. 3. பத்மநாப சுவாமி கோவில் உலகில் மிகப்பெரிய தங்க புதையல் கொண்ட கோவில். விஷ்ணுவின் மிகப்பெரிய சன்னதி. 4. மதுரை மீனாட்சியம்மன் கோவில் மதுரை நகரின் அடையாளம். உலகிலேயே அழகிய சிவன் அம்பிகை கோவில். 5. பிரம்பனான் கோவில் உலக புகழ்பெற்ற இந்து கோவில். யுனெஸ்கோ உலக பாரம்பரிய இடமாக அறிவிக்கப்பட்டது. 6. அங்கோர்வாட் கம்போடியா உலகின் மிகப்பெரிய இந்து கோவில் வளாகம். விஷ்ணுவை பிரதான தெய்வமாக கொண்டுள்ளது. 7. திருப்பதி வெங்கடேச பெருமாள் கோவில் உலகின் மிக அதிக வருவாய் கொண்ட கோவில். திருமலை வெங்கடேச பெருமாளின் சிறப்பு வழிபாட்டு தலம். 8. சோம்நாத் கோவில் ஆதி சிவலிங்கக்குள் முதன்மையானது. பல முறை அழிக்கப்பட்டு மறுபடியும் எழுப்பப்பட்டது. இந்த கோவில்கள் ஆன்மீக சக்தியை உணரவும் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை அடையவும் சிறந்தவை.